வணக்கம் அன்பு உறவுகளே. பாருங்கள், நம்ம இந்த குட்டி பர்ஸு போட்டோம். இதுக்கு அடுத்த மினி சைஸ் எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் என்னோடய சேனலை பார்த்துட்ருக்கீங்க, தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ இதுக்கு அடுத்த சைஸ் எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா நான் 5 அடியில் 10 ஒயர் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சரிங்களா? 5 அடியில் 10 ஒயர் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம அது எப்படி மூடி போட்டோம்ல, மூடி போடுறதுக்காக ஸ்கேல் எடுத்துக்கலாம். ஸ்கேல் எடுத்துகிட்டு பாருங்கள். இப்போ இதுக்கு 1.5 அடி நம்ம விட்டுக்கலாம், சரியாக இருக்கும். நம்ம அதுக்கு வந்து நான் 1.25 அடி விட சொன்னேன் இல்லையா? இப்போ இதுக்கு 1.5 அடி விட்டோம்னா அதுவே வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ ரன்னிங் ஒயர் எடுத்துக்கலாம். பாருங்கள், ரன்னிங் ஒயர் எடுத்துகிட்டு நம்ம இந்த 1.5 அடிக்கு விட்டோம்ல அதே அளவு எடுத்து மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு நம்ம நாட் போட ஸ்டார்ட் பண்ணிடணும். இது ஏற்கனவே நான் வந்து குட்டி பர்ஸ்லேயே உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன்ல, அதே மாதிரி பார்த்துக்கோங்க. கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. இந்த 1.5 அடிக்கு நம்ம எடுத்தோம்ல அதுவும் அந்த பக்கம் இருக்கிற ஒயரும் சரியாக இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இருக்கிற எல்லா ஒயரையுமே நம்ம போட்டுட்டு வரணும். அதாவது மேலே வந்து 1.5 அடிக்கு வர்ற மாதிரி மறுபடியும் நம்ம அளந்து எல்லா ஒயரையும் 10 ஒயர் கட் பண்ணோம்ல, அந்த 10 ஒயரையுமே இந்த மாதிரி நாட் போட்டு வரணும். 1.5 அடி வந்து மேலே இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இப்படி போட்ட உடனே நம்ம செக் பண்ணிக்கணும், கரெக்டாக இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. கரெக்டாக வர வரைக்கும் இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ நான் வந்து 2 நாட் போட்டிருக்கேன். மீதி 8 நாட் நான் ஜாயின் பண்ணிட்டு வந்துட்டு காமிக்கிறேன். பாருங்கள், நான் வந்து ஒரு லைன் போட்டு வந்துட்டேன். 10 ஒயர் வந்து நம்ம கட் பண்ணி வச்சோம்ல, கட் பண்ணி வச்ச ஒயர் எல்லாமே நான் போட்டு வந்துட்டேன். இப்போது இந்த பக்கம் நம்ம எடுத்தோம்ல 1.5 அடிக்கு அதே அளவு ரன்னிங் ஒயரை அளவு எடுத்து கட் பண்ணிக்கலாம். இப்போது மறுபடியும் ரன்னிங் ஒயர் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு பாருங்கள், இதுக்கு வந்து நம்ம மூணு லைன் போட்டால் போதும். மேலே ஒரு லைன், கீழே ஒரு லைனு. இப்போது நான் மேலே ஒரு லைன் போடுறேன். பாருங்கள், இப்போ மேலே ஒரு லைன் போடுறோம். இதே மாதிரி நீங்கள் கீழே ஒரு லைன் போட்டு வந்துடுங்க. இந்த ஒரு லைன் போட்டு முடிச்சுட்டு நம்ம அதே அளவு நம்ம சைடில் விட்டு அளந்து விட்டுருந்தோம்ல அதே அளவு எடுத்து கட் பண்ணிக்கணும்.
இப்போ மேலே ஒரு லைன் போட்டு முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் பாருங்கள், ரன்னிங் ஒயர் சைடில் அளந்து விட்டுருப்போம்ல, அதே அளவு எடுத்து கட் பண்ணிக்கலாம். இப்போ அப்படியே கீழே வந்துடலாம். இந்த லாங்காக இருக்குது பார்த்தீங்களா, அந்த சைடு. இப்போ இந்த பக்கம் ஒரு லைன் ஃபுல்லாக போட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம். பாருங்கள், நான் வந்து 3 லைன் போட்டு வந்துட்டேன். 3 லைன் நம்ம அடி போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து நம்ம சைடில் வந்து இந்த இடத்துல ஒயர் கொடுப்போம்ல, அதுக்காக வந்து நீங்கள் இந்த இடத்த அடையாளப்படுத்தி வச்சுக்கோங்க. சென்டர் ஒயரை நீங்கள் அடையாளப்படுத்தி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்ட அந்த ஒயரில் நம்ம வந்து அடையாளப்படுத்தி வச்சுக்கோங்க. அடுத்தது நம்ம வந்து மறுபடியும் 5 அடியில் 4 ஒயர் கட் பண்ணி எடுத்துக்கணும். நம்ம இந்த சைடில் ஜாயின் பண்ணுறதுக்காக 5 அடியில் 4 ஒயர் நான் மறுபடியும் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ ரன்னிங் ஒயர் எடுத்துக்கலாம். ரன்னிங் ஒயர் எடுத்துகிட்டு நாட் போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு லைன் ஃபுல்லாக நாட் போட்டு வந்துடணும். சொருகிற அளவாக ஒயரை விட்டுக்கோங்க. விட்டுட்டு நாட் போட்டு வந்துடலாம் சுற்றிலும். நம்ம ஏற்கனவே வந்து இந்த குட்டி பர்ஸ் நம்ம போட்டோம்ல, அந்த வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு புரியும். அதே மாதிரி போட்டு வந்துடுங்க. இந்த லாங்காக நம்ம விட்டோம்ல, அதில் தான் வந்து ஏணிப்படி நாட் போடணும். அதனால் அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இதே மாதிரி ஃபுல்லாக நான் சுற்றிலும் போட்டு முடிச்சுட்டு இங்கே ஏணிப்படி முடிச்சு எப்படி போகிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், நான் சுற்றிலும் நாட் போட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்ட நாட்டுக்கு நான் வந்திருக்கேன். இப்போ இதில் பாருங்கள், நம்ம எப்படி ஏணிப்படி முடிச்சு போடுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து ரன்னிங் ஒயரு. ரன்னிங் ஒயரை வந்து இப்படி பேக் சைடு மடிச்சுக்கணும், சரிங்களா? இப்படி பின்பக்கமாக மடிச்சுட்டு இந்த ஃபஸ்ட்டு இருக்கு இல்லையா இந்த ஒயரு, இந்த ஒயரை வந்து லூஸ் பண்ணி இந்த பக்கம் லூப் வந்து ஃபார்ம் பண்ணிக்கணும். பாருங்கள், இதை லூஸ் பண்ணி இந்த பக்கம் எடுத்து விட்டிங்கன்னா இந்த பக்கம் வந்து இந்த லூப்பில் இந்த ரன்னிங் ஒயர் லூப்பை விடணும். விட்டுட்டு இந்த மேலே போகிற ஒயர் இருக்குல்ல, அதை மறுபடியும் இந்த ரன்னிங் ஒயருக்குள்ளார அந்த லூப்புக்குள்ளார விட்டுறணும். விட்டுட்டு இந்த ரன்னிங் ஒயருக்கு பார்த்தீங்களா, இது வந்து நல்லா டைட்டாக இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு மேலே போகிற ஒயரை நல்லா டைட் பண்ணுங்கள். டைட் பண்ணிவிட்டு இப்போ சைடில் இழுத்துருங்க. ரன்னிங் ஒயரை இழுத்துருங்க.
நமக்கு ஏணிப்படி நாட் வந்துடும். அவ்வளோதான். ஏணிப்படி முடித்து நம்ம போட்டுட்டோம். போட்டு முடிச்சுட்டு இப்போ இந்த ஃபஸ்ட்டு இருக்க ஒயரை வந்து நம்ம சொருகிடணும் கீழே. பாருங்கள், போட்டு முடிச்சுட்டு அடுத்ததுக்கு வந்துடணும். நம்ம அடுத்த ஒயரில் நாட் போடணும். சரிங்களா? அடுத்த ஒயரில் நாட் போடணும். இதை வந்து நீங்கள் பாருங்கள், இந்த ஒயர் இருக்குல்ல, இந்த துண்டு ஒயரு, இதை வந்து நம்ம சொருகிடலாம். உள்பக்கமாக ஃபஸ்ட்டே சொருகிருங்க. சொருகிட்டு கட் பண்ணிடலாம். இப்போது பாருங்கள், இந்த சைடில் நம்ம அடி போட்டோம்ல, அதுக்காக அடையாளப்படுத்தி வச்சுருக்கோம்ல, அந்த இடத்துல நம்ம ஒயர் ஜாயின் பண்ணணும், இந்த 3 ஒயரில். சரிங்களா? அதுக்கு இந்த குட்டியாக இருக்குது பார்த்தீங்களா, நான் ஃபஸ்ட்டு இந்த பக்கம் ஜாயின் பண்ணுறேன். இப்போது கட் பண்ணி வச்ச ஒயர் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இந்த குட்டியாக இருக்கிற ஒயர் அளவு அளந்துக்கோங்க. இந்த சைடு அளந்துட்டு இந்த நம்ம அடி போட்டோம்ல 3 ஒயரில் நாட் போடணும். நான் இந்த ஒரு தடவை எப்படி ஜாயின் பண்ணுறோன்னு காமிக்கிறேன். அடுத்த தடவை நீங்களே ஜாயின் பண்ணிக்குவீங்க. ஃபஸ்ட்டு நான் போட்டிருக்க குட்டி பர்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். அவ்வளோதான். இப்போ 3 நாட்டில் போட்டோம். இப்போ பாருங்கள், இந்த சைடு நம்ம அளந்து விட்ட அளவுக்கு வந்துடும். சரிங்களா? கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வரும், ஏன்னா இங்கே நம்ம 2 நாட் போட்டோம்ல, அதுக்காக. இப்போ அடுத்தது பாருங்கள், இப்போ லாங்காக இருக்குது. இந்த சைடு வந்துட்டேன். நான் வந்து ஒரு சைடு போட்டு முடிச்சிட்டேன். அடுத்து இந்த பக்கம் வர்றோம். இந்த பக்கம் இருக்க இந்த 3 ஒயரில் நாட் போடணும். அதுக்கு இங்கே லாங்காக போகுதா, இந்த அளவு அளந்துக்கோங்க. இந்த லாங்காக போகிற அளவுக்கு அளந்துட்டு இந்த 3 ஒயரில் நம்ம நாட் போடணும். அதுக்கு தான் நான் வந்து அடையாளப்படுத்தி வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம வந்து மாற்றிடக்கூடாதுல்ல நீங்கள், அதுக்காக நான் அடையாளப்படுத்தி வச்சுருக்கேன். இப்போ இந்த அளவுக்கு ஒயர் வரும். இப்போது நம்ம பாருங்கள், இந்த இப்போ ரெண்டு பக்கமும் நம்ம வந்து ஒயரை வந்து ஜாயின் பண்ணிட்டோம். சரிங்களா? இப்போ அடுத்தது ரன்னிங் ஒயரை வச்சு ஃபுல்லாக ஒரு நாட் ஒரு லைன் போட்டு முடிச்சுட்டு வந்துடணும். இந்த பக்கமும் இதையும் நம்ம போடணும். போட்டோம்னா நமக்கு 4 பக்கமும் ஒரு 5 கோணம் கிடைக்கும். பாருங்கள், நான் ஒரு சைட் போட்டு காமிக்கிறேன்.
போட்டு முடிச்சுட்டு நம்ம வந்து இந்த சைடில் நம்ம ஒயர் கொடுத்தோம்ல, அந்த ஒயரில் நீங்கள் நாட் போடும்போது இந்த இடத்துல நமக்கு ஒரு 5 கோணம் வரும் பாருங்கள். இது அப்படியே ஃபுல்லாக நம்ம சுற்றிலும் நாட் போட்டே வரணும். ஓகேவா? புரிஞ்சுதா உங்களுக்கு? இது அப்படியே சுற்றிலும் ஒரு வரிசை போட்டு முடிச்சுட்டு இந்த பக்கம் ஏணிப்படி முடிச்சு போட்டு மேலே ஒரு லைன் கொண்டு வந்துருங்க. அதாவது சும்மா ஒரு ஒயரில் மட்டும் நாட் போட்டுட்டு நம்ம மறுபடியும் இன்னொரு ஒயரை ஜாயின் பண்ணணும். சரிங்களா? இது போட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம். பாருங்கள், நான் வந்து போட்டு முடிச்சுட்டு வந்துட்டேன். இப்போ நமக்கு 4 பக்கமும் 5 கோணம் வந்திருக்கும். சரிங்களா? இப்போது பாருங்கள், இப்போ அடுத்தது மறுபடியும் நம்ம ஒயர் வந்து ஜாயின் பண்ணணும். இந்த சைடில் இருக்க இந்த 3 ஒயரில் நம்ம வந்து ஜாயின் பண்ணணும். இங்கே குட்டியாக இருக்கிற ஒயர் அளவு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நம்ம இந்த சைடில் இருக்க 3 ஒயரில் ஜாயின் பண்ணணும். நான் வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து இதை நம்ம மேக் பண்ணுறோம், ட்ரை பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து ஒயர் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். நான் வந்து எப்போயுமே எக்ஸ்ட்ரா தான் ஒயர் எடுப்பேன். ஏன்னா அதிகமாக இருந்துருச்சுன்னா தெரியாது, கம்மியாயிடுச்சுன்னா நமக்கு மறுபடியும் ஜாயின் பண்ண முடியாதுங்கிறனால நான் வந்து அதிகமாக தான் எடுப்பேன். நான் எடுத்து முடிச்சுட்டு எவ்வளோ ஒயர் இருக்குன்னு கடைசியில் சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ நீங்கள் ஃபஸ்ட்டே உங்களுக்கு எவ்வளோ ஒயர் எடுக்கணும் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். இப்போ நம்ம ஒரு சைடு ஜாயின் பண்ணிட்டோம். அடுத்த சைடு நம்ம நாட் போடுறோம். நீங்கள் வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம ஒயர் வந்து நீங்கள் உங்கள் ஒயரோட எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் வந்து எடுத்துருங்க. ஏன்னா ஒவ்வொரு ஒயர் கெட்டியாக இருக்கும், 5 அடி எடுத்தால் கரெக்டாக இருக்கும். நீங்கள் கிளாஸ் ஒயர்லாம் எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் 4.5 அடி எடுத்தாலே போதுமானதாக இருக்கும். ஒவ்வொரு ஒயரை பொறுத்து தான் நம்ம அளவுகள் மாறும். சரிங்களா? இப்போ நான் 2 பக்கமும் கொடுத்துட்டேன். இப்போ நம்ம லைனாக மறுபடியும் ரன்னிங் ஒயரை வச்சு நாட் போட்டே வரணும் சுற்றிலும். சரிங்களா? இப்போ கொடுத்துட்டேன். இப்போ மறுபடியும் 2 தடவை நமக்கு குட்டி பர்ஸில் வந்த மாதிரி 2 தடவை நமக்கு சைடில் ஒரு 5 கோணம் வரும்.
இதை வந்து சீக்கிரமாக போட்டுடலாம் நம்ம. ஓகேவா? பாருங்கள், இப்போது ஒரு லைன் ஃபுல்லாக போட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம். நான் ஒரு லைன் ஃபுல்லாக போட்டு முடிச்சுட்டு காமிக்கிறேன். பாருங்கள், நான் இன்னொரு லைன் ஃபுல்லாக போட்டு முடிச்சுட்டு வந்துட்டேன். இப்போ நமக்கு 2 தடவை 5 கோணம் கிடச்சிருக்கும். சரிங்களா? 2 தடவை 5 கோணம் கிடச்சிருக்கும். இதுக்கு மேலே பாருங்கள், நம்ம வந்து ஃபஸ்ட்டு குட்டி பர்ஸு போட்டோம்ல, அதுக்கு 4 லைன் போட்டிருப்போம். இப்போ வந்து ஒரு 7 லைனோ இல்லை 6 லைனோ போடலாம். அது போட்டுட்டு நமக்கு எப்படி வருதுன்னு பார்த்துட்டு அது நம்ம போடலாம். சரிங்களா? இப்போ இந்த 2 வந்திருக்கா, இந்த 2 வந்திருக்குல்ல 5 கோணம். அதுக்கப்புறம் பாருங்கள் நான் எவ்வளோ போட்டிருக்கேன்னு, 1 2 3 4 போட்டிருப்பேன். 4 போட்டு ஒரு லைன் உள்ளே போட்டு உள்ளே மடக்கி இருப்பேன். நம்ம இப்போ வந்து 6 லைன் போட்டு பார்க்கலாம். 6 லைன் முடிச்சுட்டு மறுபடியும் நம்ம பார்க்கலாம். பாருங்கள், நான் வந்து இதுக்கப்புறம் 6 லைன் வளர்த்திட்டு வந்திருக்கேன். அதாவது இந்த 5 கோணம் இருக்குல்ல, நம்ம இந்த 5 கோணம் இருக்குல்ல, இதுக்கப்புறம் இந்த ஒரு லைன் ஃபுல்லாக முடிச்சுட்டு நம்ம அடுத்தது 6 லைன் வளர்த்திட்டு வரலான்னு சொன்னேன். அதே மாதிரி நான் 6 லைன் வளர்த்திட்டு வந்திருக்கேன். 1 2 3 4 5 6. சரிங்களா? 6 லைன் வளர்த்திட்டு வந்துட்டு ரன்னிங் ஒயரை நான் வந்து கட் பண்ணி உள்ளே மடக்கிட்டேன். இப்போ நம்ம மூடி போடுறதுக்காக இருக்கிற ஒயரை தவிர்த்து மற்ற எல்லா ஒயரையுமே நம்ம வந்து உள்ளார சொருகணும். அதுக்கு உள்ளார சொருகிறதுக்கு வந்து பாருங்கள், இந்த லாங்காக இருக்கிற ஒயரை பூரா விட்டுருங்க ஒரு சைடு. இப்போ லாங்காக இருக்கிற ஒயர் எவ்வளோ ஒயர் இருக்குன்னு பார்த்துக்கலாம். 2 4 6 8 10 12 14 ஒயர் இருக்குது. சரிங்களா? 14 ஒயரு. இந்த 14 ஒயரை அப்படியே விட்டுருங்க. 14 லாங்காக இருக்கிற ஒயரை அப்படியே விட்டுட்டு மூடி போடுறதுக்காக இருக்கு. மற்ற குட்டி குட்டியாக இருக்கும் பார்த்தீங்களா, இந்த ஒயரை பூராமே நீங்கள் உள்ளே சொருகிட்டு வரணும். இது சொருகிறதுக்கு முன்னாடி நம்ம இந்த இடத்துல ஒரு நாட் போட்டு சொருகணும் அப்படின்னா நம்ம வந்து கை விடும்போது ஒரு மாதிரி கிடிக்கும். இந்த மாதிரி நீங்கள் போட்டிங்கன்னா, இப்போ நம்ம கூட ஒயர் சொருகிற மாதிரி இப்படி போட்டோம்னா உள்ளே வச்சு எடுக்கிறதுக்கு தெரியாது. இப்போ இந்த மாதிரி வந்து நம்ம ஃபினிஷிங் பண்ணும்போது இந்த இடத்துல பண்ணும்போது உள்ளே விடும்போது நமக்கு கை வந்து ஒரு மாதிரி குத்தும். சரிங்களா? அதுக்காக இந்த குட்டி குட்டியாக இருக்குது பார்த்தீங்களா இந்த ஒயரு, பெரிய லாங்கான ஒயரை மட்டும் விட்டுட்டு இந்த இடத்துல ஒரு ஒயர் நம்ம ரன்னிங் ஒயரை வச்சு ஃபுல்லாக ஒரு லைன் வந்து நம்ம போட்டு வந்துடலாம். இது சொருகிற அளவாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த குட்டியாக இருக்குது பார்த்தீங்களா, அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். மேலே ஒரு லைன், ஒன்றும் இல்லை, அந்த ஒரு லைன் போட்டு அந்த லைனை வந்து நம்ம அப்படியே உள்ளே சொருகணும், அவ்வளோதான். சரிங்களா? பாருங்கள், இப்போது இப்படி ஒரு லைன் ஃபுல்லாக நம்ம போடுறோமா.
ஒரு லைன் வந்து இந்த பக்கம் இது வரைக்கும் போடணும். அதாவது இந்த பக்கம் லாங்காக இருக்குல்ல, அதை விட்டுறணும். லாங்காக இருக்கிற ஒயரை விட்டுட்டு மற்ற இந்த குட்டியாக இருக்கிற ஒயர் வரைக்கும் நீங்கள் ஒரு லைன் ஃபுல்லாக போட்டுட்டு இந்த லைனை வந்து அப்படியே இந்த ஒரு லைன் போட்டிருக்கோம்ல, அதை அப்படியே மடக்கி சொருகிட்டு வரணும். கூடைக்கு சொருகணும்ல, அதே மாதிரி நம்ம இப்படி சொருகிட்டு வந்துடணும். சொருகி முடிச்சுட்டு பார்க்கலாம். பாருங்கள், நான் வந்து ஃபுல்லாக சொருகிட்டு வந்துட்டேன். இந்த மூடி போடுறதுக்கு மட்டும் ஒயரை வச்சுட்டு மற்ற ஒயர் பூராமே நான் வந்து ஃபுல்லாக சொருகிட்டு வந்திருக்கேன். இப்போ நம்ம மூடி போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த ரன்னிங் ஒயர் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இந்த பக்கம் நீங்கள் வந்து ஒரு அரை அடிக்கு விட்டுருங்க. அரை அடிக்கு விட்டுட்டு நம்ம நாட் போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் இந்த ஒரு லைன் மட்டும் நான் எப்படின்னு போட்டு காமிக்கிறேன். பாருங்கள், இது மாதிரி ஃபுல்லாக நம்ம போட்டு முடிச்சுட்டு இதை இந்த சைடும் வந்து ஒரு அரை அடிக்கு விட்டுட்டு நம்ம கட் பண்ணணும். பாருங்கள், நம்ம ஒரு லைன் போட்டு முடிச்சுட்டு வந்துட்டோம். மூடிக்கு அடுத்தது அரை அடிக்கு விட்டுட்டு கட் பண்ணிடலாம்.
அடுத்தது இனி வந்து நம்ம ஒரு இனி போடணும். வந்து இப்போது நம்ம லைனாக போட்டே வரலாம். இப்போ நான் வந்து இதுக்கு மேலே ஒரு 4 லைன் இதே மாதிரி போட்டுக்கலாம். சரிங்களா? இதே வரிசையில் 4 லைன் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா வந்து ஒரு ஒரு நாட் விட்டுட்டு போடுங்க. நம்ம வந்து சின்ன பர்ஸுக்கு போட்டோம்ல, அதில் வந்து நான் லாஸ்ட்டில் 2 மட்டும் அந்த மாதிரி விட்டுட்டு போட்டிருப்பேன். இதுக்கு வந்து பாருங்கள், இந்த இடத்துல இருந்தே நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். மொத்தம் வந்து இப்போது 5 லைன் இதே மாதிரி போட்டுருங்க. ஓகேவா? இப்போ நான் ரெண்டாவது லைன் போடுறேன்னா 3 4 5, 5 லைன் இதே மாதிரி ஒரே மாதிரி வர்ற மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு ஒரு லைன் வந்து விட்டு விட்டு போடணும். இது போட்டு முடிச்சுட்டு நான் பார்க்கலாம். பாருங்கள், நான் வந்து போட்டு வந்துட்டேன். அதாவது ஃபஸ்ட்டு 5 லைன் வந்து ஒரே மாதிரி போடணும். சரிங்களா? ஒரே மாதிரி 5 லைன் நான் வந்து போட்டு முடிச்சுட்டு வந்துட்டேன். 5 லைனுக்கு அப்புறமா பாருங்கள், ஒரு ஒரு நாட் விட்டு போட்டிருக்கேன். அடுத்தது பாருங்கள், 5 லைன் ஒரே மாதிரி போட்டுட்டோம். அதுக்கப்புறம் ரைட் சைடு ஒரு நாட்டு, லெஃப்ட் சைடு ஒரு நாட்டு விட்டு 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 போட்டிருக்கேன். கடைசியில் பாருங்கள், 4 நாட்டு வர்ற வரைக்கும் நான் வந்து போட்டிருக்கேன். சரிங்களா? இந்த மாதிரி நீங்களும் போட்டுக்கோங்க. ஒரு ஒரு நாட்டு விட்டுட்டு போடணும், வலது பக்கமும் இடது பக்கமும். இப்போது பார்டருக்காக நான் வந்து ப்ளூ கலர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலர் எடுத்துக்கோங்க. நான் வந்து ப்ளூ கலர் எடுத்திருக்கேன். ப்ளூனா இது வந்து ஒரு பெப்சி ப்ளூ மாதிரி வரும். இப்போது சொருகிற கலவாக ஒயரை விட்டுக்கலாம். விட்டுட்டு நாட் போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம இந்த 5 லைன் போட்டிருந்தோம்ல, அதில் வந்து நார்மல் not வரும் நமக்கு. பாருங்கள், 5 லைன் நம்ம போட்டோம்ல, அதில் பார்த்திங்கன்னா நார்மல் not வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், கிராஸாக மீட் ஆகும். ரெண்டு ரெண்டு ஒயரை நம்ம ஒரு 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 நாட்டை விட்டு அடுத்த நாட் போட்டோம்ல, அந்த இடத்துல பார்த்திங்கன்னா கிராஸாக மீட் ஆகும். அந்த இடத்துல நம்ம ஒரு நெல்லிக்காய் நாட் போடணும். மறுபடியும் கிராஸாக மீட் ஆகுது, அந்த இடத்துலையும் நம்ம நெல்லிக்காய் நாட் போட்டுக்கலாம். இந்த கிராஸாக மீட் ஆகிறதுல பூராமே நம்ம நெல்லிக்காய் நாட் போடணும். பாருங்கள், அடுத்தது கிராஸாக மீட் ஆகுது. மொத்தம் வந்து 5 நெல்லிக்காய் நாட்டு வரும். பாருங்கள், 1 2 3 வந்துருச்சா? அடுத்தது 4வது ஒரு நெல்லிக்காய் நாட்டு, அதுக்கப்புறம் இன்னொரு நெல்லிக்காய் நாட்டு வரும். மொத்தம் வந்து சைடில் 5 நெல்லிக்காய் நாட்டு வரும். 5 நார்மல் நாட்டு, 5 நெல்லிக்காய் நாட்டு வரும். பாருங்கள், 4 போட்டேன். அடுத்தது 5வது. ஓகேவா? பாருங்கள், 1 2 3 4 5 நெல்லிக்காய் நாட்டு வருது. அதுக்கப்புறம் 4 நம்ம லாஸ்ட்டில் வந்து 4 நாட் போட்டோம்ல, இந்த 4 நாட்லேயும் நம்ம நார்மல் not போட்டுக்கலாம். டைட்டாக போட்டுக்கோங்க. நான் 5 அடி எடுத்தேன், அதுவே கரெக்டாக தான் வந்திருக்கு. பாருங்கள், இவ்வளோ தான் மிச்சம் வந்திருக்கு எனக்கு. என்னோடய ஒயருக்கு வந்து நான் 5 அடி எடுத்தேன், இந்தளவு கரெக்டாக தான் வந்திருக்கு. இதை வச்சு நம்ம அப்படியே சொருகிடுவேன் நான். நீங்கள் உங்கள் ஒயரை பொறுத்து எடுத்துக்கோங்க. கிளாஸ் ஒயராக இருந்தால் நீங்கள் 4 அடி எடுத்திங்கன்னா போதும். பாருங்கள், நம்ம 4 நாட் போட்டோம். மறுபடியும் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இந்த சைடு நம்ம எப்படி போட்டோமோ அதே மாதிரி தான் இந்த பக்கமும் நம்ம போடுவோம். இந்த பக்கமும் பார்த்திங்கன்னா நமக்கு 5 நெல்லிக்காய் நாட்டு, 5 நார்மல் நாட்டு வரும். இது போட்டு முடிச்சுட்டு ஃபுல்லாக சொருகிற வேண்டியதுதான். அவ்வளோதான், நம்ம பர்ஸு முடிஞ்சுது. குட்டி பர்ஸுக்கு இது அடுத்த பர்ஸு, அடுத்த சைஸில் போட்டிருக்கேன் இது நான். இதுக்கு மேலே நம்ம இன்னொரு கொஞ்சம் இதை விட பெரிய சைஸ் வேணும் அப்படின்னா நம்ம பெரிய சைஸாக அதுவுமே வந்து நான் போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு எப்படின்னு சொல்லிட்டு.
பாருங்கள், 2 நாட் போட்டேன். இதே மாதிரி நீங்கள் இந்த சைடு போட்டு முடிச்சுட்டு ஃபுல்லாகவே வந்து சொருகிட்டு வந்துடுங்க. சொருகி முடிச்சுட்டு பார்க்கலாம். சொருகி முடிச்சுட்டு நம்மளோட பர்ஸ் ரெடி ஆயிரும். நம்ம சென்டரில் வந்து அந்த நெல்லிக்காய் நாட்டு இந்த ஒயர்லேயே வந்து நீங்கள் இந்த இடத்துல பட்டன், மேக்னெட்டிக் பட்டன் வச்சுட்டு நம்ம நெல்லிக்காய் நாட்டு மாதிரி போட்டு அது பூ மாதிரி சொருகிடுவோம். அவ்வளோதான், இது ஃபினிஷிங் ஆயிடுச்சு. இது போட்டு முடிச்சுட்டு சொருகி முடிச்சுட்டு பார்க்கலாம். பாருங்கள், நான் வந்து பர்ஸை வந்து ஃபினிஷ் பண்ணிட்டேன். எவ்வளோ அழகாக கிடச்சிருக்கு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது. இதுக்கு மேலே நீங்கள் வந்து மேக்னெட்டிக் ஸ்டிக் வந்து ஒட்டணும். இப்போது சொருகிறது பாருங்கள், நான் எப்படி சொருகியிருக்கேன்னு. நான் எக்ஸ்ட்ரா விட்டனால தான் இது வரைக்கும் நான் சொருகியிருக்கேன். பாருங்கள், ஃபுல்லாகவே நம்ம இங்கே மேலே வர்றதையும் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மேலே வர்ற இந்த ஒயர் வந்து பாருங்கள், இந்த ரெண்டு இதுக்குள்ளார விட்டு சொருகியிருப்பேன். இந்தளவுக்கு நம்ம சொருகும்போது தான் நமக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், இது ரொம்பவே அழகாக வந்திருக்கு. இதையும் ட்ரை பண்ணுங்கள். இந்த பர்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணணும். அப்போ தான் வந்து நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். ரொம்பவே அழகாக வந்திருக்கு. இந்த பர்ஸு வச்சு நம்ம இன்னொரு ஐடியா எனக்கு வந்திருக்கு, நான் அதையும் போடுவேன். சரிங்களா? தொடர்ந்து என்னோடய சேனலை பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. நன்றி.